சார், மாந்தி பகவான் கெடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? கோயில் இருக்குன்னு சொல்றாங்களே, கோயில் இருக்கா?
நவகிரகங்கள் உருவாகும் பொழுது நவகிரகத்துக்கு வந்து நவகிரக ஸ்தலம் வந்துட்டு இருக்குது. ஆனால் நவகிரகங்களே ஒட்டுமொத்தமாக கஷ்டப்பட்டு ராவணன் காலடியில வந்து தவழ்ந்து கிடக்கும் பொழுது, அடிபட்டு கிடக்கும் பொழுது, மிதிபட்டு கிடக்கும் பொழுது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு கிரகம்தான்.
வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட Rajayogam doctor K Ram sir நிகழ்ச்சியில இணைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த நிகழ்ச்சியில மாந்தி என்றால் என்ன அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு ரொம்ப புரியுற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பொதுவா வந்துட்டு வரலாறு கதைகள்னா புரியாது, தூக்கம் வந்துரும். ஆனா நீங்க ரொம்ப எளிமையா வந்து எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொன்னீங்க. அதோட முழுமையான வரலாறே சொன்னீங்க. லைக் வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, மா மாந்தி தான் வந்துட்டு ஒன்பது கிரகங்களை வந்து ஆளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப எளிமையா புரிஞ்சிச்சு சார். இப்போ இதை பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல வந்துட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னா, இரண்டில் ஜாதகத்துல இரண்டில் மாந்தி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தான் வலிமையான கிரகம் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சனி பகவானுக்கு மீறிய வலிமையான கிரகமாக மாந்தி பகவான் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியில் விளக்கமாக, விரிவாக, உதாரணமாக எடுத்து சொல்லியிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக வந்து இளம் வயசில் உள்ளவங்க, திருமண வயசில் உள்ள நிறைய பேர் கேட்குற கேள்வி, அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பொதுவாக மாந்தி அப்படிங்கிறது கேள்வி கேட்கும் பொழுது மாந்தி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த கெடுப்பாரு, தடுப்பார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க சார். அப்போ என்னுடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல மாந்தி இருக்குது. அப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் எந்த மாதிரியான பலன் அல்லது எந்த மாதிரியான ஒரு கஷ்டம் அல்லது எந்த மாதிரியான தடை கிடைக்கும் அல்லது தடை ஏற்படும் விஷயத்தை வந்து சொல்லுங்க சார்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா எந்த மாதிரியான தடை அல்லது எந்த மாதிரியான தாமதம் ஏற்படும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி குடும்பஸ்தானமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையை தடை பண்ணக்கூடிய, குடும்ப வாழ்க்கையில வந்து தகராறு ஏற்படக்கூடிய, நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம வரலாறு படைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து ஒரு குறிக்கோளாக இருந்தால் கூட குடும்பம் ஆனதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல தகராறு தான் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்குங்கிற விஷயத்தை இந்த மாந்தி பகவான் கொடுப்பாரு. குடும்பத்துல ஒற்றுமை இல்லாத சூழலை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. கணவன் மனைவி இருவருமே நல்லவங்களா இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த இருவருமே அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா, கணவர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல, வெளியில, சமுதாயத்துல, சொந்த பந்தங்கள்ல மிகப்பெரிய நல்லவராக வல்லவராக இருந்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி மனைவி வந்து திறமசாலி அப்படிங்கிறத விட பொறுமைசாலியாக பெருமையானவராக இருந்துட்டு இருப்பாரு. ஆனால் இத்தனை இடத்துல இத்தனை பேருக்கு, பல கோடி பேருக்கு, பல லட்சம் பேருக்கு நல்லவங்களா இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ள மட்டும் நல்லவங்களா இருக்க முடியாது, ஒற்றுமையா இருக்க முடியாது. இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு சூழல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பைத்தான் இந்த மாந்தி பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதே இரண்டாம் இடம் வந்து தனஸ்தானமா இருக்கிறதுனால இந்த தன வருமானம் அப்படிங்கிறது, இந்த தனமோ அல்லது பணமோ நமக்கு கிடைக்கிறதுல வந்து நிறைய தடைகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம், நிறைய தாமதத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தன பண வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை வந்து முழுமையாக தடை பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாந்தி பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது எங்காவது ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த தசை சந்திர தசை ஆரம்பிக்குது. சந்திர தசை இந்திர யோகத்தை கொடுக்கும். சந்திர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறாரு. சந்திர பகவான் வரக்கூடிய பத்து வருஷம் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொற்காலம் அப்படின்னு பார்த்து பார்த்து நம்ம ஏங்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு வருஷமும் வருஷம்தான் போயிட்டு இருக்கோம், வாழ்க்கையில பொற்காலம் கிடைக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மையாலுமே சந்திர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல இந்திர யோகத்தோடு தான் இருந்துட்டு இருப்பாரு. பொற்காலம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் இருந்துட்டு இருப்பாரு. இருந்தாலும் அந்த சந்திர பகவான் உங்களுக்கு அந்த பொற்காலத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழல் தற்காலமா இருந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு வருஷத்துலையும் வருஷம்தான் போயிட்டு இருக்குமே தவிர்த்து அந்த வருஷத்துல வந்து வாழ்க்கையில பொற்காலம் அப்படிங்கிறது வந்து உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாஸ்திர ரீதியாக ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜாதகத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்றிருந்தால் கூட, அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருந்தால் கூட, இந்திர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திர பகவான் இருந்தால் கூட, அந்த இந்திர யோகத்தை தந்திரமாக தடுக்கக்கூடிய அமைப்பு மாந்தி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. எங்க போய் ஜோசியம் பார்த்தாலும் அதாவது உங்களுக்கு யோகமான காலம், அதிர்ஷ்டமான காலம் சொல்லுவாங்க. நம்ம வந்து எல்லா இடத்துலையும் ஜோசியம் பார்த்தோம், எத்தனையோ இடத்துல ஜாதகம் பார்த்தோம், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நல்ல நேரங்கிறாங்க, நல்ல அமைப்புங்கிறாங்க. எனக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் கடன் இல்லாம நிம்மதியா இருந்தா போதுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கும். அந்த நிம்மதி கூட நிலையாக கொடுக்க முடியாத ஒரு சூழலை இந்த மாந்தி பகவான் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மை. அதனால மொங்கா மொங்கான்னு ஒன்பது கிரகத்தை கணிக்கிறதுக்கு மேல அதுல வந்து பொறுமையாக முதல் தரமாக மாந்தி பகவானை கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல யோகம்ங்கிறது இருக்குதா, அல்லது தியாகம் வந்துட்டு இருக்குதா, அல்லது யோகம் இருந்து கூட உங்களுடைய வாழ்க்கை தியாகமான வாழ்க்கை வந்துட்டு இருக்குமா, நல்லவராக இருந்து கூட நடுத்தெருவில் நிற்கக்கூடாத காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில மாந்தி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது தன சம்பந்தப்பட்ட பண சம்பந்தப்பட்ட வருமானத்தை கெடுப்பாரு, வெகுமானத்தை கெடுப்பாரு. கொடுத்த வாக்கு வந்து காப்பாற்ற முடியாம, அதாவது நீங்க கம்முனே இருந்தால் கூட ஓரளவு நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கலாம். நான் அது பண்ண போறேன், இது பண்ண போறேன், இதை சாதிக்க போறேன், அதை சாதிக்க போறேன்னு சொல்லி ஏதாவது வந்து வசனம் பேசுனீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் வசனமாக தான் போகுமே தவிர்த்து வாழ்க்கையில வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய வரத்தை கொடுக்காது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக இந்த மாந்தி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா தனத்தை கெடுப்பாரு, குடும்பத்தை கெடுப்பாரு, வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கெடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். அதனால மாந்தி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய எட்டாம் பார்வையாக வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துல பிதாவளி உறவுகள்ல தேவையில்லாத பிணக்குகள், இணக்கமாக வாழ வேண்டிய பிதா சம்பந்தப்பட்ட உறவுகள்ல தேவையில்லாத பிணக்குகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு மாந்தி பகவானுக்கு சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்குது.
எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை பால் படுத்துவார் அப்படிங்கிறது மாந்தி பகவானுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருந்துட்டு இருக்கிறதுனால இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, தன சம்பாத்திய விஷயங்கள்ல, பண சம்பாத்திய விஷயங்கள்ல உங்களுக்கு மற்ற கிரகம் ஏதாவது சாதகமாக இருந்து திடீர்னு பண வர வர்ற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் கூட அந்த கிரகம், அதாவது மற்ற கிரகம் கொடுக்கக்கூடிய அந்த வருமானத்தை கொடுத்துட்டு தான் இருப்பார், தடுக்க முடியாது. ஆனால் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் ஓட்ட பாத்திரத்துல தண்ணி பிடிச்ச மாதிரி அந்த வருமானம் பூரா உங்களுக்கு வந்து அதாவது தேவையில்லாமல் வந்து சேதாரமாகுமே தவிர்த்து கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாரமாக அமையாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால நவகிரகம் கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட மாந்தி பகவான் கெடுக்கக்கூடிய அமைப்பில் அல்லது வர வேண்டிய விஷயங்களை தடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து மாந்தி பகவான் செயல்படுவார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால உங்களுடைய ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தார் அப்படின்னா அந்த கொடுக்கக்கூடிய அமைப்பை தடுக்க முடியாது. ஆனால் அந்த கொடுக்கக்கூடிய செல்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடுக்கக்கூடிய ஒரே கிரகம் மாந்தி பகவான் அப்படிங்கிறது தான். எந்த கிரகம் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் எவ்வளவு வரம் வாங்கி வந்திருந்தாலும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருந்தால் கூட அந்த கொடுக்கக்கூடிய அமைப்பை ஒரே நாளிகை ஒரே வினாடிகளை தடுக்கக்கூடிய அமைப்பு மாந்தி பகவானுக்கு மட்டும்தான் மகத்துவமான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கு.
சார், மாந்தி பகவான் கெடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கேட்கும் போதே பயமா இருக்கு சார். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? கோயில் இருக்குன்னு சொல்றாங்களே, கோயில் இருக்கா?
அதாவது உண்மையா சொல்லணும் அப்படின்னா மாந்தி பகவானுக்கு கோயில் கிடையாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் ஒன்று. ரெண்டாவது, இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரிகாரம் வந்துட்டு இருக்குது. சாஸ்திர ரீதியாக அப்படிங்கிறத விட இந்த பிரபஞ்சத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு ஆரம்பம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா அதில் முடிவு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழப்பம் அப்படின்னா அதுக்கு விடிவு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அந்த வகையில் நவ கிரகங்களே ஒன்பது கிரகங்களும் வந்து ஒரு சில வரலாறுகளால் உருவாக்கப்பட்டு மனுஷாளுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து விதிகளை செய்யணுங்கிற விஷயத்தை ஒரு வரமாக வந்து சாமி கொடுத்து வச்சிருந்தாலும் பிரம்மன் கொடுத்து வச்சிருந்தாலும் அந்த நவகிரகங்கள் ஒவ்வொரு நவகிரகங்களும் வந்து ஒவ்வொரு விதமான நன்மைகளை செய்யும் பொழுதோ அல்லது ஒவ்வொரு விதமான உலக கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதோ அதற்கு பரிகாரமாக நவகிரக ஸ்தலங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி மாந்தி பகவானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள் உருவாகும் பொழுது நவகிரகத்துக்கு வந்து நவகிரக ஸ்தலம் வந்துட்டு இருக்குது. ஆனால் நவகிரகங்களே ஒட்டுமொத்தமாக கஷ்டப்பட்டு ராவணன் காலடியில வந்து தவழ்ந்து கிடக்கும் பொழுது, அடிபட்டு கிடக்கும் பொழுது, மிதிபட்டு கிடக்கும் பொழுது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு கிரகம் தான் மாந்தி பகவான். அப்போ நவகிரகத்துக்கு நவகிரக சன்னதி இருக்கு. மாந்தி பகவான் நவகிரகங்களால சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு கிரகமா இருக்கிறதுனால அதற்கு கோயில் இருக்காது அப்படிங்கிற உண்மையை இந்த நேரத்தில் மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால பொத்தாம் பொதுவாக மாந்தி பகவானுக்கு கோயில் இருக்குது அப்படிங்கிறத விட உண்மையாகவே காசி சம்பந்தப்பட்ட தலங்கள்ல புண்ணிய ஸ்தலங்கள்ல வந்து பரிகாரம் பண்ணும் பொழுது இந்த மாந்தி பகவான் நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒன்பது நவகிரகங்களை நினைச்சு உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு அதுல வந்து ஒரு சில பிரசன்னங்கள் பார்த்து காசி சம்பந்தப்பட்ட அந்த புண்ணிய ஸ்தலத்துல வந்து பரிகாரம் பண்ணும் பொழுது நிச்சயமான நிவர்த்தி கிடைக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எதனால காசி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடங்கள் வந்து புண்ணிய ஸ்தலமாக இருந்துகிட்டு இருக்கும், ஒரு சில இடங்கள் வந்து பரிகார ஸ்தலமாக இருந்துகிட்டு இருக்கும். காசி ஒன்று மட்டும்தான் புண்ணிய ஸ்தலமாகவும் பரிகார ஸ்தலமாகவும் அற்புதமாக ஆன்மீக ஸ்தலமாகவும் இருந்துகிட்டு இருக்குது. அந்த காசியில காசியில இறந்தால் முக்தி அப்படிங்கிறத விட அந்த காசியில வந்து நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்களை பண்ணும் பொழுது மிகப்பெரிய சக்தி கிடைக்குது அப்படிங்கிறத விட காசியில் மட்டும்தான் அகோரிகள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மனுஷ சக்தியும் ஒரு அதி அதீதமான சக்தியும் வந்துட்டு இருக்கிறதுனால அந்த காசி ஸ்தலத்தில் பண்ணக்கூடிய பரிகாரத்தின் மூலமாக இந்த மாந்தி பகவானுக்கு மகத்துவம் நிறைந்த ஒரு வரம் கிடைக்கும் அல்லது மகத்துவம் நிறைந்த ஒரு விடிவு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இதுல இன்னொரு விஷயம், காசியில வந்து பரிகாரம் பண்ணும் பொழுது நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான விஷயம் கிடையாது. கணபதி மந்திரமா இருந்தது அப்படின்னா நீங்க மேசராசியாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் கடகராசியாக இருந்தாலும் மீனராசியாக இருந்தாலும் ஒரே மந்திரத்தை திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் மாந்தி பகவானுக்கு வந்து ஒரே மந்திரத்தை திருப்பி சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்துல ராசி அப்படிங்கிறது ஒரே ராசி பல பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும், பல லட்சக்கணக்கான பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரே நட்சத்திரம் பல பேருக்கு வந்துகிட்டு இருக்கும். லக்கணம் அப்படிங்கிறது ஒரே லக்கணம் பல பேருக்கு வந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது. அதனால பொதுவான மந்திரம் அப்படிங்கிற தந்திரத்தை தகர்த்தெறிந்து உங்களுடைய ஜாதகப்படி உண்டான மந்திர உச்சாடனங்களை பிரசன்னம் பார்த்து காசி போன்ற ஸ்தலங்கள்ல வந்து பரிகாரம் செய்யும் பொழுது இந்த மாந்தி பகவானுக்கு மிகப்பெரிய மகத்துவம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
மாந்தி பகவான் கெடுக்கக்கூடியவர்னு சொன்னோடனே நான் ரொம்ப பயந்துட்டேன் சார், பரிகாரம்லாம் இருக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காசி போன்ற புண்ணிய ஸ்தலங்கள்ல பரிகாரம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதியை கொடுத்திருக்கீங்க. இது போன்ற அருமையான தகவலை வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே போன்ற வேறொரு ஆன்மீக நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.